ஒரு கட்டு கல்யாண பத்திரிகைகளை என் முன்னால் வைத்துவிட்டு, வித்யா உன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் அனுப்பிடு என்று சொல்லிவிட்டு அம்மா போய் அரை மணிக்கு மேல் ஆகிவிட்டது. சற்று நேரம் அந்த கட்டையே வெறித்து பார்த்துவிட்டு ஒன்றை பிரித்தேன். வேண்டா வெறுப்பாக. எங்கள் ஒரே மகள் வித்யாவை விஸ்வநாதனுக்கு கன்னிகாதானம் செய்து கொடுப்பதாய் பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்டு அந்த எழுத்துக்கள் பத்திரிகையிலிருந்து அப்படியே விஸ்வரூபம் எடுத்து மேலே எழும்பி என்னை பார்த்து நகைத்தபடி சுற்றி சுற்றி வருவது போன்ற பிரமை உண்டாயிற்று. இல்லாத ஒன்றை எப்படி தானம் செய்ய போகிறார்களாம்? என்ன செய்கிறோம் என்று புரியாமலேயே கையில் பிடித்திருந்த பத்திரிகையை கசக்கினேன். அப்போது மீண்டும் அங்கு வந்த அம்மா தன் அதிர்ச்சியை வெளிக்காட்டாது, சும்மா சும்மா என்ன யோசனமா, கொஞ்ச நேரம் வெளியே வாக்கிங் போயிட்டு காத்து வாங்கிட்டு வா போம்மா என்றாள் கனிவாக. அம்மாவின் சொல்லும் வார்த்தைகளை கேட்டு அப்படியே கீழ்ப்படிந்தே பழகியவள் நான். கனத்த மனத்துடன் தோட்டத்துக்கு வந்தேன். காலையில் அடித்த காற்றிலும் பெருமழையிலும் ஊதா நிற செம்பருத்தி கிளை ஒன்று தரையில் சாய்ந்திருந்தது. அப்போதிருந்த மனநிலையில் அதை கவனிக்க தோன்றவில்லை. சதக் அக்கிளையின் நுனியிலிருந்த மலர் என் கால் செருப்படியில் மாட்டிக்கொண்டு சிதைந்தது. கடவுளுக்கு படைக்கப்பட வேண்டிய மலர் அஜாக்கிரதையால் உருக்குலைந்து விட்டது என்னைப் போல. நான் மலர் என்றால் விசு என் கடவுளா என்ன? மனதுக்குள் ஏதோ ஒரு கற்பனை. அயர்வுடன் அருகில் இருந்த பெஞ்சில் உட்கார்ந்தேன். மகிழமரம் உதிர்ந்திருந்த பூக்கள் வாடிய போதும் மணம் வீசிக் கொண்டிருந்தன. எனக்கோ உயிர் மட்டும்தான் இருந்தது. மீண்டும் மணம் ஊட்டத்தான் என் பெற்றோர் முயற்சி எடுத்துக் கொள்கிறார்களோ என்றே தோன்றியது. 2 மாதங்களுக்கு முன் விசுவுடன் இதே இடத்தில்தான் அமர்ந்திருந்தேன். இருட்ட ஆரம்பிச்சிடுச்சே, உள்ள போலாம் என்று நான் எழுந்தபோது என் கையை பிடித்திழுத்து, என்ன அவசரம், கை குழந்தைய அழுகுது உள்ள என்று தடுத்தார் விசு. அந்த செய்கையிலும் பேச்சிலும் நிறைந்திருந்த குறும்பு, அடே அப்பா என்ன வெட்கம், இப்போதே ஆசை தீர உன் கூட பேசுற போறேன், குழந்தை பிறந்துட்டா எனக்கு எங்க நேரம் கிடைக்கும்? சும்மா இருங்களேன், செல்லமாக சிணுங்கினேன். உள்ளத்தில் ஒரு சிலிர்ப்பு. அவர் எப்போது குழந்தை பற்றிய பேச்சை எடுத்து என்னை சீண்டினாலும் உடலெல்லாம் புல்லரிக்கும். இன்ப கனவுலகிற்கு போய்விடுவேன். விசுவின் விரல்கள் என் விரல்களோடு பின்னின. எங்கள் இருவருக்கும் நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்திருந்தது. 3 வருடங்களில் எங்களுடைய நட்பு நன்கு கனிந்திருந்தது. நான் 13 வயதாக இருந்தபோது அம்மா சொன்னது அசரீரியாக காதில் ஒலித்தது. ஆம்பளை எல்லாருமே நல்லவன் இல்ல. முதல்ல மணிக்கட்டை பிடிப்பான், இன்னொரு கைய மெதுவா மேல மேல தடவும், நீ தான் புரிஞ்சுகிட்டு விலகணும்.
விசுவின் பெரிய இரும்பு கரங்களில் சிறைப்பட்டிருந்த என் கையை வேகமாக விடுவித்துக் கொண்டேன். நீண்ட நேரம் எதுவுமே பேசவில்லை என் விசு. அவருடைய அன்பு உள்ளத்தை புண்படுத்தி விட்டோமோ என்ற தவிப்புடன் நோக்கினேன். என்ன அப்படி பாக்குற? இன்னும் சில வருஷங்கள்ல நம்ம ரெண்டு பேரோட கையையும் பிடிச்சுக்கிட்டு ஒரு குழந்தை நடக்க போறத கற்பனை செஞ்சு பார்த்தேன். எப்பவும் குழந்தை குழந்தை குழந்தை. நான் போலி கோபத்துடன் உரிமையாக கடிந்து கொண்டேன். பின்னென்னவா, பட்டிக்காட்டு பொண்ணு மாதிரி நீதான் பயப்படுறியே. குற்றம் சாட்டுவது போல பேசினாலும் என் கண்டிப்பான போக்கில் அவருக்கு இருந்த நம்பிக்கையும் பெருமையும் எனக்கு தெரியாமல் இல்லை. ஆனால் நான் பத்திரப்படுத்தி வைத்திருந்த அந்த புனிதத்தை முன்பின் தெரியாதவனுடன் போகக்கூடாது என்பது எனக்கு தெரியாதது இல்லை. ஆனால் வேலையிலிருந்து திரும்பும் அன்று மழை, இருள் எல்லாம் எனக்கு எதிராக சதி செய்தன. சோதனை போல் ஓலா, ஊபர் என எதுவுமே கிடைக்கவில்லை. இப்படி நனைஞ்சுக்கிட்டு நிக்கிறீங்களே, மழை வேற விடுற மாதிரியே தெரியலையே, வாங்களேன் நானே கொண்டு விடுறேன். ஒரு ஆணின் குரல் பக்கத்தில் கேட்க முதலில் மறுத்தேன். கண்ணியமாக தோன்றிய அவனுடைய வற்புறுத்தலால் மனம் மாற ஏதோ ஒரு அசட்டு தைரியத்துடன் அவன் பக்கத்தில் ஏறி அமர்ந்தேன். எத்தனை நேரம்தான் தனியாக மழையில் நிற்பது? மழையைக் கண்டு பயந்து என் வாழ்வையே பாழடித்துக் கொள்ளப் போகிறேன் என்று அப்போது நான் உணரவில்லை. நான் அவனிடமிருந்து மீண்டு வீட்டை அடைய நள்ளிரவு ஆனது. நள்ளிரவில் பதைபதைப்புடன் வாசலில் நின்றிருந்தனர் என் பெற்றோர். நான் பேச வேண்டிய அவசியமே இருக்கவில்லை. சற்று பொறுத்து அம்மாதான் மெதுவாக கேட்டாள். உனக்கு அவனை அடையாளம் காட்ட முடியுமா? போலீஸுக்கு போய். வேண்டாம் என்றார் அப்பா தீர்மானமாக. அப்பாவுக்கு உலகம் தெரிந்திருந்தது. எது நடந்தாலும் பெண்களின் மேல்தான் பழி சுமத்தும் நம் சமூகம். ராவணன் சிறைப்பிடிக்க சீதாவை தீக்குளிக்க வைத்தாரே ஸ்ரீராமன். பழைய கதையானாலும் இன்றும் அதே கதைதானே இன்றும் தொடர்கிறது. சில தினங்கள் பொறுத்து அப்பா, கல்யாணம் இப்ப நடக்கணுமா? தயங்கியபடி வந்தது என் குரல். பின்ன என்று இறைந்த அப்பா உடனே தன்னை கட்டுப்படுத்தி கொண்டார். எல்லா ஏற்பாடும் செஞ்சாச்சுமா, இப்போ நிறுத்துனா கேட்கிறவங்களுக்கெல்லாம் என்ன சொல்றது? மணப்பந்தலில் உரிமையுடன் என் கணவர் என் கரத்தை பற்றிய போது அவரது கண்கள் விஷமமாக என் முகத்தை நாடின. முன்பு நான் அனுமதிக்க மறுத்ததை நினைவுபடுத்துவது போல். அந்த குறும்பை ரசிக்க முடியாது நான் ஜடம் போல அமர்ந்திருந்தேன். தாலி என் கழுத்தில் ஏறியது. உதட்டில் மட்டும் புன்னகையோடு, ஆனால் மனதில் இனம் புரியாத இருளோடு.
முதலிரவு. ஆவல் எல்லாம் ஒரு சேர நிலை கொள்ளாது அமர்ந்திருந்தார் அவர். நானோ பலிக்கு தயாராகும் ஆடு என்னை போல்தான் மிரளுமோ? வெளியே மழை வலுத்து இடியோசை காதை செவிட்டாக்கியது. என் கையை பற்றியவர் கணவராக தோன்றவில்லை. காரில் அழைத்து போன அந்த கயவன்தான் எதிரில் தெரிந்தான். என்னை விட்டுடுங்க என்று அலறியபடி மயங்கி விழுந்தேன். மலைத்து போன அவரது கைகளிலேயே அதுவும். நான் கண் விழித்த போது அம்மா மட்டும்தான் அருகில். நான் விசித்து விசித்து அழ ஆரம்பித்தேன். இடையிடையே கல்யாணம்தான் வேண்டான்னு சொன்னேனே என்று பிதற்றினேன். நிறுத்த முடியாத அழுகை. நிலைத்த கண்களுடன் ஓரிரு நாட்கள் படுக்கையில் அசைவற்ற நிலை. இப்படி கிடந்த என்னை ஒரு பெண் மனநல மருத்துவரிடம் அழைத்து போனார்கள். வித்யா, உலகம் தெரியாத வயசுல ஏதாவது பார்க்க கூடாதத பாத்துட்டியாம்மா, பயந்துட்டியா? டாக்டர் மெல்ல கேட்டார். ஐயோ டாக்டர், அறியாத வயசுல இல்ல. அதன் பின் வார்த்தைகள் போட்டி போட்டு கொண்டு வெளிவந்தன. நான் கூறியது அவ்வளவும் டாக்டரை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கவில்லை. முதலிலேயே யூகித்திருப்பார் போலும். உங்க அப்பா அம்மாவுக்கு இது தெரியுமா? தெரிஞ்சும் விசுவ அவங்க எப்படி ஏமாத்திருக்கலாமா? தப்பில்ல. எந்த ஆண் நெருங்கினாலும் அதிர்கிறதே என் உடல். மனம் முழுவதிலும் குழந்தை கனவுகளை தேக்கியிருந்த அன்பான என் விசுவுக்கு ஏமாற்றத்தை தரலாமா? என் உணர்வுகளை விட விசுவின் ஆசை நிராசையானதைத்தான் அப்போது பெரிதாக நினைத்தேன். எங்களுக்கிடையே ஒரு பாலமாக இருவர் கையையும் பற்றியபடி ஒரு சிறு குழந்தை. அவர் கனவல்லவாது? நிதானம் கலைந்துவிட பெரிதாக அழ ஆரம்பித்தேன். மிகவும் பிரயாசையுடன் என்னை படுக்க வைத்தார்கள். ஊசி வழி ஏற்றிய மருந்தாலோ அல்லது உண்மை வெளியானதில் மனம் லேசானதாலோ அயர்ந்து உறங்கிவிட்டேன். மறுநாள், வித்யா, யார் குரல் இது? கனத்த இமைகளை திறந்தேன். தவிப்பும் காதலும் போட்டியிட்ட கண்களுடன் விசு. எந்த முகத்துடன் அவரை பார்ப்பேன்? எங்க வந்தீங்க? என்ன நிம்மதியா இருக்க விடுங்களேன் என்று அழுதேன். அசடு, ஆயுசு பூராவும் அழுதாலும் நடந்தது நடந்ததுதான். மாத்த முடியாதத அப்படியே மனசுல இருந்து ஒதுக்கிட்டாதான் நிம்மதி. அதுதான் புத்திசாலிக்கு அழகு. உன்னை புத்திசாலின்னு நினைச்சேனே, நீ சமத்து இல்ல. அவருக்கு உண்மை தெரிந்திருக்கிறது. எனக்கு ஒரு வருத்தம் தான். வித்யா, உங்க குடும்பத்துல ஒருத்தனா தானே என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தேன். என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கல்யாணத்தை தள்ளி போட சொல்லியிருப்பேனே என்றார். விசு, நானும் உங்களை ஏமாத்திட்டேன் என அழுதேன்.
விடு. என் கண்ணீரை அவர் கை ஒத்தி எடுத்தது. நீ மனசறிஞ்சு எந்த தப்பும் செய்யலடா. எதிர்பாராத ஒரு விபத்துக்காக நம்ம சந்தோஷத்தை ஏன் பலி கொடுக்கணும்? என்னையே தன் குழந்தையாக பாவித்து பேசினார். என் அழுகை ஏன் இன்னும் நிற்க மாட்டேன் என்கிறது? என் விம்மலோ கண்ணீரில் கரைந்து கொண்டிருந்த துயரமோ என் கணவரை கலங்கடிக்கவில்லை. நம்பிக்கையுடன் என்னை அணைத்தார். நான் திமிரவில்லை. அவருடைய கனவு நனவாக இயல்புக்கு எளிதாக வந்தேன் அவருடைய அரவணைப்பில்.